வாழ்க்கையில் நீங்கள் ரொம்ப கவலைப்படுறீங்களா? கவலையை சுமந்துக்கிட்டே இருக்கிறீங்களா? சுமந்துட்டே இருந்ததுனால உங்களுக்கு என்ன பிரயோஜனம்? ஒன்றும் கிடைக்க போகிறதில்ல. அப்போ நம்ம என்ன செய்யணும்? அதை இறக்கி வைக்கணும். இதில் ஒரே ஒரு சிந்தனைக்காண்டி உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு ஊரில் ஒரு பாட்டி இருந்தாங்களாம். அந்த பாட்டி அங்கே உட்காந்து எல்லா குழந்தைகளையும் பார்த்து பேசி சிரிச்சுக்கிட்டே இருந்தாங்களாம். ஆனால் அந்த பாட்டிக்கு துணிமணி எல்லாமே கிழிஞ்சிருந்ததுதான். அவங்க ரொம்ப ஏழையான பாட்டி. அந்த ஏழையான பாட்டியாக இருந்தாலும் முகத்தில் ஒரு சிரிப்போட அந்த குழந்தைகளை பார்த்துக்கிட்டே இருந்தாங்களாம். அப்போது ஒரு பையன் வந்து சொன்னானா, பாட்டி உங்களுக்கு எந்த கவலையும் இல்லையா? இப்போ எங்களுக்கெல்லாம் நிறையா கவலை இருக்குது. வீட்டுக்கு போனால் அம்மா அப்பா திட்டுவாங்க, ஸ்கூலுக்கு போனால் டீச்சர் திட்டுவாங்க, பஸ்ஸில் ஏறினா அங்கே கண்டக்டர் எங்களை திட்டுறாங்க. இப்படிமா இருக்கிறனால நாங்களும் ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கிறோம். எல்லா விஷயத்துலேயும் கவலைப்பட்டுட்டு இருக்கறனால எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆனால் நீங்கள் எப்பயுமே சிரிச்சுக்கிட்டே இருக்கிறீங்களே, அது எப்படி அப்படின்னு கேட்டப்ப அந்த பாட்டி சொன்னாங்களாம், சரி தம்பி உனக்கு நான் ஒன்று சொல்லித்தரேன், நீ அதை செய்கிறியா அப்படின்னு கேட்டாங்களாம். என்ன அது பாட்டின்னாங்க. சீக்கிரமாக அந்த பாத்திரத்தை எடுத்துகிட்டு வா அப்படின்னாங்களாம். இந்த பையன் போய் ஓடி போய் அந்த பாத்திரத்தை எடுத்துகிட்டு வந்தாப்லையா. எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கிற கல்லெல்லாம் பொறுக்கி அதுக்குள்ளே போடுப்பா அப்படின்னாங்களாம். போட்டாப்லையா. போட்டுட்டு இங்கேருந்து ஓ வீட்டுக்கு இதை தூக்கிட்டு போ அப்படின்னு சொன்னாராம். அப்படி சொல்லும்போது, ஏன் பாட்டி இந்த கல்லெல்லாம் என் வீட்டுக்கு தூக்கிட்டு போக சொல்கிறீங்கன்னு. இல்லை, நீ தூக்கிட்டு போயிட்டு திருப்பி வா, நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி இந்த பாட்டி சொன்னாங்களாம். அப்போ இந்த பையன் அந்த பாத்திரத்தில் இருக்கிற கல்லை தூக்கிக்கிட்டு நடந்து போய்கிட்டே இருந்தானா. முதல்ல கொஞ்சம் வேகமாக நடந்தானா, கொஞ்சம் போக போக அப்படியே மெதுவாக நடக்க ஆரம்பிச்சானா. வீடு போய் சேரவங்களாட்டியும் வேர்த்து விறுவிறுத்து போய் ரொம்ப டயர்டாகி போயிட்டானா. திருப்பி வர்றப்ப அவனுக்கு தெம்பே இல்லாமல் தவழ்ந்து மெதுவாக அப்படியே நடந்து நடந்து வந்தானா. வந்து, பாட்டி இந்த பாத்திரத்தை என்னால் தூக்கிட்டு போக முடியல, கொஞ்சம் தூரம் தான் நான் தூக்கிட்டு போனேன், அதுக்கப்புறம் என்னால் தூக்கவே முடியல. இந்த மாதிரி தான் நம்ம வாழ்க்கையும். கவலையை நம்ம மனசில் வச்சுக்கிட்டே இருந்தோம்னா நம்மளைய முன்னேற விடாது. அதனால் அப்போ அப்போ அந்த கவலைகளை இறக்கி விட்டுறணும். அப்போ அந்த பையனுக்கு நல்லா ஒரு புத்தி கிடைச்சதான். இது சரியான பாடம், இனிமேல் நம்ம எதுவுமே கவலைப்படக்கூடாது, நம்ம அந்தந்த வேலையை அப்பப்போ செஞ்சு வச்சிடணும் அப்படின்னு சொன்னாங்க. நம்மளும் கவலைப்படாமல் வாழலாமா? வாங்க வாழலாம்.